திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் திருமறைக்காட்டில் இருக்கிற சிவபெருமான் கோவிலில் இரவு வழிபாடெல்லாம் முடிஞ்சு கோவில் நடையெல்லாம் சாத்திட்டு அர்ச்சகர்கள் போயிடுறாங்க. அப்போ நள்ளிரவில் சிவபெருமான் முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு அணையிற நிலையில இருந்துச்சாம். அப்போ அங்க வந்த எலி ஒன்று விளக்குல இருக்கிற நெய்யை சாப்பிட முயற்சி பண்ணும்போது தெரியாம அந்த விளக்கோட திரிய தூண்டி விட்டுடுது. அதனால விளக்கு அணையாம பிரகாசமா எரிய தொடங்குது. கோவிலோட விளக்க அணையாம சிவத்தொண்டு செஞ்ச அந்த எலிக்கு சிவபெருமான் ஒரு வரம் கொடுக்கிறாரு. உன்னோட அடுத்த பிறப்புல பலி என்ற பெயரோட அரச குலத்துல பிறந்து மூன்று உலகையும் ஆழ்வாய் அப்படின்னு வரமளிக்கிறாரு. அந்த எலிதான் அடுத்த பிறவியில பிரகலாதநாதரின் பேரனாய் பிறந்து மகாபலி சக்கரவர்த்தி ஆகுது. மகாபலி சக்கரவர்த்தி சிவபெருமானை நோக்கி பெரிய மங்கள வேள்வி ஒன்ன செய்யறான். மகாபலி எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் தேவர்களை மட்டும் துன்புறுத்துறான். ஏன் அப்படி தேவர்களை மட்டும் துன்புறுத்துறான் அப்படின்னா, தன்னோட குருவான சுக்ராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கியிருப்பார். என்ன அப்படின்னா, தேவர்களை எல்லாம் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி வாங்கியிருப்பார். அதனால தான் மகாபலி சக்கரவர்த்தி தேவர்களை எல்லாம் துன்புறுத்துவான். அதனால இந்திரலோகத்தை கைப்பற்றி மூன்று உலகங்களையும் ஆட்சி பண்ணிட்டு வர்றான். தேவர்கள் இந்திரன் எல்லாம் திருமால் கிட்ட போய் முறையிடுறாங்க. உடனே திருமால் வாமன அவதாரம் எடுக்கிறாரு. அதாவது மிக குள்ளமான வடிவம் எடுத்து ஒரு பிரம்மச்சாரியா அங்க வேள்வி நடக்கிற இடத்துக்கு வருவாரு. அங்க யாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் தானம் செஞ்சிட்டு இருப்பாரு மகாபலி. வாமனரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு மகாபலி சக்கரவர்த்தி. தன் காலால 3 அடி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. மகாபலி சக்கரவர்த்தியும் அனுமதிக்கிறாரு. அப்போ சுக்கராச்சாரியாருக்கு இதுல ஏதோ சூது இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மகாபலி கிட்ட வந்தது யாரு அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாரு. ஆனா குருவோட வார்த்தைய மகாபலி சக்கரவர்த்தி கேட்கல. ஏன்னா தர்றேன்னு சொல்லிட்டார்ல, இனி மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது பாவம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒருவேளை வந்தது திருமாலாவே இருந்தாலும் அவரே என்கிட்ட யாசம் கேட்கிறார் அப்படின்னா அது எனக்கு பெருமை தானே, அதனால பரவாயில்ல அப்படின்னு மகாபலி சொல்லிடுறாரு. உடனே திருமால் விஸ்வரூபம் எடுத்து ஓங்கி உலகளந்த பெருமாள் என்ற பெயருக்கு ஏத்த மாதிரி பூவுலகை ஓரடியிலும் விண்ணுலகத்தை இரண்டாவது அடியிலும் அளக்கிறார். மூன்றாவது அடிக்கு எங்கே நிலம் அப்படின்னு திருமால் கேட்கிறார். உடனே மகாபலி தன்னோட தலையவே மூன்றாவது அடிக்கு தர திருமால் அவன் தலையில தன் பாதத்தை வச்சு அழுத்தி பாதாள உலகத்துக்குள்ள அழுத்திடுறாரு. என்னதான் இருந்தாலும் மகாபலி ஒரு தீவிரமான சிவபக்தன். அதனால சிவபக்தனான மகாபலியை எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் வஞ்சித்து அழிச்சிட்டோமே அப்படின்னு திருமால் இந்த பாவத்தை போக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே திருமால் அதே குள்ளமான பிரம்மச்சாரி தோற்றத்திலேயே திருமாணிக்குழி என்ற திருத்தலத்துல இருக்கிற சிவபெருமானை வழிபட்டு தன்னோட பாவத்தை போக்கிக்கிறாரு. இங்கு வாமனர் சிவலிங்கத்தை பூஜித்ததுனால சிவனுக்கு வாமனபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. எப்பவுமே இங்கு கருவறை திரையிடப்பட்டு மூடப்பட்டிருக்குமாம். ஒரு சில நொடிகளுக்கு மட்டும்தான் திரையை திறப்பாங்களாம், பிறகு மூடியே தான் இருக்குமாம். இதைத்தான் மாணிக்கவாசகர் நான்முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகு அளந்து அப்படின்னு பாடியிருக்காரு. இப்படி ஈரடியால மூவுலகையே அளந்தவர் திருமால். பிரம்மா, தேவர்கள், முனிவர்கள் இவங்க எல்லாரும் திருமாலோட திருவடிக்கு மலரிட்டு வணங்குறாங்க. அப்படிப்பட்ட திருமாலோட பெருமை எப்படிப்பட்டதா இருக்கும்? அப்படி பெருமை வாய்ந்த திருமாலாலேயே ஏன் இறைவனோட திருவடியை பார்க்க முடியல? நான்முகனும் திருமாலும் ஆணவத்தால தமக்குள்ள யார் பெரியவர் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அப்போதான் சிவபெருமான் யார் என்னோட அடியையும் முடியையும் பார்க்கறாங்களோ அவங்களே பெரியவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனா அவங்களால பார்க்கவே முடியல. ஏன்னா அவங்களோட ஆணவம். இறைவனை உள்ளன்போடு பார்க்கணும்னு நினைச்சா நிச்சயமா நம்ம பார்க்கலாம். திருமால் பன்றி வடிவம் எடுத்து இறைவனின் திருவடியை காண பாதாள உலகங்கள் ஏழையும் ஊடுருவி பார்க்க முடியாம களைப்படைச்சிருவாரு. களைப்படைஞ்சதுனால எம்பெருமானை நோக்கி தன்னோட தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி ஊழிக்காலத்து முதல்வனே உமக்கு வெற்றி வெற்றி அப்படின்னு திருமால் சொல்றாரு. இப்படி திருமாலால கூட காண முடியாத திருவடி தரிசனம், திருமாலால கூட காண முடியாத இந்த திருவடி தரிசனத்தை கடலால சூழப்பட்ட இந்த பூமியில வாழும் உயிர்கள் அனைத்தும் துதிப்பதற்கு எளிதா சிவனே உருவம் தாங்கி வருகிறாராம். இதைத்தான் மாணிக்கவாசகர் நாள் திசை முனிவரும் மைம்புலன் மலர போற்றி செய்கதிர் முடித்திரு நெடுமால் அன்று அடி முடி அறியும் மாதரவு அதனில் கடுமுற நீளமாகி முன்கலந்து ஏழ்தளம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று, அதாவது வெற்றி வெற்றி என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கிழிது.
ஆய்வார் கடல் உலகினில் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.